எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க எல்லாருமே அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு தானேப்பா? ஏன்பா இருங்க, பெரியவங்க பதில் சொல்லாதுங்க, சின்ன பசங்க சூப்பராக சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அப்பா கூட அவங்களுக்கு முக்கியம் இல்லை ரொம்ப. இப்போ ஏதோ ஒரு படம் வந்திருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் பற்றி, எல்லாம் பார்த்துருங்க. என்னப்பா? என்ன மொழி படம் மேடம்? இப்போ சமீபத்தில் ஏதாவது படம் பார்த்தீங்களா? வேற படம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் விஜய் சார் படம். என்ன படம் பாப்பா? யாரு இயக்குனர் தெரியுதான்னு பார்த்தேன். ஜெயிலர் படம் யாரு இயக்குனர்? சொல்லுவீங்க. நெல்சன்ல மண்டேலாங்கிறது எனக்காக சொல்லணானா, நீ சந்தோஷப்படுவேங்கிறதுனால ஒரு பேரை சேர்த்து சொல்கிறான். நான் அந்த தம்பியையே கேட்குறேன், பார்த்துட்டேன் நீ யாருன்னு. 25வது வருஷம்ப்பா டீச்சரா, ஸ்பீக்கர் இல்லை நான் டீச்சரு. இந்த இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குதுல்ல, அதுக்கு ஒரு இயக்குனர் இருக்கிறார், அவர் பேர் என்னப்பா? ஜெயிலர் படம் இயக்குனர் தெரியுது, இப்போ சமீபத்தில் வந்த படம் என்ன மொழின்னு தெரியுது, லியோ படத்தினுடைய இது என்னன்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. நான் ஒரு இரு, நான் அம்மா ஏன் இதை சொல்கிறேன், உன் நல்லது அதான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எனக்கு இதுவும் தெரியும் அதுவும் தெரியும். நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னா, நீ இந்த படங்கள்லாம் சொல்லும்பொழுது இந்த படங்களுடைய பெயர்களெல்லாம் சொன்னல, குட். ஆனால் யாருக்கு குட்டுனா உனக்கு என்டர்டெயின்மெண்ட்க்கு குட்டு. உண்மையாகவே யாருக்கு குட்டுனா யார் பேரை சொன்னியோ அவங்களுக்கு குட்டு. ஏன்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, உனக்கு தெரிய தெரிய அவங்க பிரபலமாவாங்க. நான் இந்த ரெண்டாவதாக சொன்னேன்ல, இஸ்ரோ அமைப்பு என்னுடைய இயக்குனர் சோம்நாத்னு பேர் அவருக்கு. அவரை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டனா நீ நிறைய சம்பாதிக்கலாம், நீ நிறைய படிக்கலாம், நீ நிறைய பயணம் செய்யலாம், நீ நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், நீ பெரிய ஆளாக வரலாம். யாரை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு நல்லதோ அவங்கள தெரிஞ்சுக்கோ. அதுக்கு தான் படிப்பு. நாம் அறிவை விரிவு செய் என்கிறோம். இந்த குழந்தைகள் மீது தவறு இல்லை பெருமக்களே. அவர்களுக்கு நாம் என்ன கொடுத்திருக்கிறோமோ அதை தானே அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு உலகம் விரிந்திருக்கிறது. அப்படி விரிந்திருக்கக்கூடிய உலகத்தில் அவர்களை வழிபடுத்துவதற்கான வல்லமை, லீடர்ஷிப். நான் தான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், உனக்கு வந்து அடுத்தவர்களுக்கு நிறைய நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்க, குட். உனக்கு நீயே நல்ல ஃப்ரெண்டாக இருக்கியா?
உனக்கு நீ நல்ல ஃப்ரெண்டா? உன் ஃப்ரெண்டு ஏதேனும் தப்பு செய்யும்போது மச்சான் செய்யாதரான்னு சொல்றல, நீ உனக்கே செய்து கொள்ளுகின்ற பொழுது நீ சொல்கிறாயா இது தவறு என்று? முதல்ல நீ உனக்கு நீ லீடராயிரு, முதல்ல உனக்கு நீ வந்து ஃப்ரெண்டாயிரு, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு இருக்கலாம். உனக்கு நீ ஃப்ரெண்டா இல்லையே. ஒரு தாயும் தகப்பனுக்கான கவலை எது? அடுத்தவர்களுக்காகவே இருக்கிறானே, அவனை பற்றி யோசிக்க மாட்டேன் என்கிறானே. உன்னை பற்றி நீ சிந்தித்து உன்னுடைய சிந்தனையை அதிகப்படுத்தி கொண்டு நீ ஃப்ரெண்டா இருக்கிறதுனால அந்த மகனுக்கு அந்த அந்த தோழனுக்கு ஏதேனும் நன்மை நடக்குமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்கிறாயா? இதற்கு செய்ய வேண்டிய வேலை என்ன என்றால், தொடங்கு, உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள தொடங்கு. எதை கற்றுக்கொள்கிறாய் என்பதிலே கவனமாக இரு. இப்போ பாருங்க, நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட நான் பார்க்குற மாதிரி, ஏன்னா நான் 25 வருஷம் சொன்னேன், தம்பிக்கு தெரியும், நாங்கள் காலேஜில் இருக்கும் பொழுது ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு தெரியும், இந்த பாய்ஸில் இந்த குழந்தைங்களாம் நல்ல குழந்தைங்க தான், அம்மா அப்பாக்கு இவங்களுக்கு 2 ஃபேஸ் இருக்குது. இந்த ரெண்டாவது ஃபேஸ் என்ன தெரியுமா? பாட்ஷா படம் பார்த்தீங்களா? என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, அந்த இன்னொரு பேர் டீச்சருக்கு தான் தெரியும். அதனால ரொம்ப என்ன கவனமா பார்த்துப்பாங்கன்னா, அம்மா அப்பாவும் டீச்சரும் சந்திக்காம பார்த்துப்பானுங்க. என்ன தெரியல, நான் அந்த குழந்தைகளுக்கு என்ன இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம், இந்த பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, எனக்கு ஸ்கிரிப்ட் வேற, பசங்க வந்துட்டங்கனால பசங்களுக்கு சொல்றேன், என் குழந்தைகள் இல்லையா, இந்த வயதில் எனக்கு மகன் இருக்கிறான், என் பிள்ளைகள், அதனால சொல்றேன். பார்ப்பா, தொண்டை மண்டலத்துல சொல்றது கொஞ்சம் எக்ஸாஜுரேஷனா இருந்தா கூட அம்மா தானே, அம்மா அப்படிதான் பேசுவேன், அப்படி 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 கடந்து போ. அம்மாவுக்கு திட்டி தான் 2 தோசை தான் கேட்பேன், மூணாவது தோசை திட்டி கொடுக்கும். உலகம் 2 தோசை கேட்டேன்னா திட்டி 1 கொடுக்கும். அம்மாவுக்கும் உலகத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. சாப்பிடு, சாப்பிடலன்னா உடம்பு என்ன ஆகும்? நீ 2 தான் போதும், ஆனா மூணாவதா அதிகமாக கொடுக்கும் அம்மா. 2 கேட்ப, 1 போதும்னு உலகம். இதுதான் வித்தியாசம். வீடு ரொம்ப அழகானது, வீடு ரொம்ப பாதுகாப்பானது. வீட்டை சரியாக பயன்படுத்துங்கள். பல பேரிடத்தில் வீடுகள் இல்லை, இருக்கின்றவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் உனக்காக 2 விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்ச நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு முக்கியமா அடாலசன்ட் பீரியட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. பேசுனால ஹாரர் மூவி தான் பார்க்கறானுங்க.
பேசினாலே நெகட்டிவ் தாட்ஸ் தான், ஆர்குமெண்ட் தான். பாசிட்டிவான விஷயங்களை உள்ளே எடுத்துக்கொண்டு போகிறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அவங்களுக்கு சொல்றேன், ஒரு கப்பல் இருந்துச்சான். அந்த கப்பல்ல ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு 19-20 வயசு பையன் ஏறி இருக்கிறான். ஐயோ கப்பல் தொடங்கிருச்சா? நானா தொடங்கிருச்சு கப்பல், அவ்வளோதான். எனக்கு நம்பிக்கை இல்லை, இவனுங்க கண்டிப்பாக இதை சாட்சி விட்டுருவானுங்க, நம்ம எல்லாருமே சாவு போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம் அவ்வளோ சீக்கிரமாக போய் தொத்தாது. யாராவது பயமுறுத்திங்கன்னா டக்குன்னு தொத்திரும். எல்லாரும் கலவரமாக ஆரம்பிக்கிருக்காங்க. ஐயோ போறதே சரியில்லைங்க, 140 பேர் இருக்கிறாங்க, 40 பேருக்கு தாங்க. என்னென்னமோ கத்திருக்கான். அதில் என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்திருக்கான். ஏய் புடுறா அவனை, பிடிச்சிட்டானுங்க. கடலை தூக்கி போடுறான், போடுறான், கடலை தூக்கி தொம்முன்னு போட்டாங்க. துடிக்கிறான், துள்ளுறான், துடிக்கிறான், உயிர் போகிற டைமாக பார்த்துட்டே தூக்குங்கடான்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து கப்பலில் போட்டாங்களா, கம்முன்னு இருக்கும், சத்தமே இல்லை. ஏன்னா கடல் ஆபத்தானது, கப்பல் பாதுகாப்பானது என்பதனை புரிந்து கொண்டான். புரிகிற மாதிரி ஒரு அற்புதம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. 1000 சொல் சொல்லுங்க புரியாது, பட்டா. ஆனா என்ன தெரியுமா தவிப்பு, படாம புரிஞ்சுக்கோங்கடா, படாம புரிஞ்சுக்கோங்க, படா. அதான் பெரியவங்களுடைய தவிப்பு.